இந்த வாழை மரம்லாம் ரொம்ப குட்டியாக வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் தான் இருக்கும். இவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சு. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு குப்பாய மரம் தான் பார்க்க வந்திருக்கிறோம். அம்மா ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க.
என்ன கண்ணு நல்லா இருக்கிறியா சாமி? நான் உங்களோட உதவி தான் சாமி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வர வர மாத்திரைக்குள்ள.
இன்றைக்கி நம்ம வந்து 11ஆம் தேதி நம்ம பார்க்க வந்துட்டோம். சகோதரி எப்போதுமே 9ஆம் தேதி நைட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு அமௌண்ட்டு போட்டுருவாங்க. Thank you sis, ரொம்ப நன்றி. உங்களோட பெரிய பெரிய
பெரிய மனசு கடவுளாட்டம்.
சகோதரி வழக்கம் போல் 5000 கொடுத்துருக்குறாங்க, 5000.
ம். நல்ல இன்னும் ஒன்று நினைக்காத நேரம் இல்லை. கடவுளாட்டம் நான் கும்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். நல்லா இருக்கணும், நோவு நொடி இல்லாத நல்லா 100 வயசுக்கு நல்லா இருக்கணும்.
நன்றிங்கம்மா. நான் வந்ததுமே அப்பா உடனே அருவா எடுத்துட்டு போய் அந்த வாழைத்தார் வெட்டிட்டாங்க பாருங்க. எப்போதுமே நாங்கள் இப்போ அதிகமாக வாழைப்பழம்,
பக்கமாக இருந்துச்சுன்னா ஒரு தாருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஏன்னா வாழைப்பழம் சாப்பிட்றது இப்பதான் அதிகமாக. இவர் சொல்லுவார், நாங்களும் ஃபர்ஸ்ட் சாப்பிடவே மாட்டோம்மா, இப்போ இங்கேருந்து கொண்டு போகிறோம்ல, அப்படியே கட்டி தொங்க விட்டுருவோம். அப்படியே ஒவ்வொன்றா வரப்போ போகிறப்ப சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ஆ.
என்ன சொல்றது, இப்போ நீங்கள் கொடுக்கறதுனால அதிகமாக சாப்பிட்றோம் நாங்கள்.
ஐயா.
தேன் வாழை தானே அது, நல்ல பழம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம். ம்.
பெலிண்டா சீஸ், நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். எவ்வளோ உதவிகள் நிறைய பண்ணியிருக்கிறீங்க. இப்போ கண்ணம்மா டார்லிங்க்கெலாம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னதுன்னா உடனே வந்துட்டு உதவிட்டாங்க. உதவி கேட்டால் என்றைக்குமே இல்லைன்னே சொல்கிறது இல்லை. அதுக்காகவே சில கஷ்டமான சூழ்நிலை கேட்கறதுக்கே தயங்குவேன். சகோதரியோட வாயிலேருந்து இல்லைன்னு அந்த வார்த்தை வந்துடக்கூடாது, கடவுள் அந்த நிலைமைக்கு விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பேன் நான்.
ஆமாம்.
இந்த மாதிரி யாராவது இறந்துட்டாங்கன்னா வேற வழி இல்லை, நம்மளுக்கு தான் உடனே ஃபோன் அடிப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி வீடியோ போடுறோம்ல, யாருமே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம தான் அந்த அடக்க செலவுகள் எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி சமயத்தில் வந்து உதவி கேட்பேன், உடனே பண்ணிடுவாங்க.
ம்.
உடனே இல்லைன்னே சொல்ல மாட்டாங்கம்மா.
அதுதான். ம்.
அந்த மாதிரி ஒரு என்னைக்குமே வந்ததில்லை இது நாள் வரைக்கும்.
இல்லைன்னு வாயில் என்னைக்கும் வர்றதில்ல. அதுதான் நல்லது.
வந்து அமௌண்ட்டு கொடுக்கறது சாப்பாட்டு செலவுக்கும் மருந்து செலவுக்கும் தான் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து விலைவாசிக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ரேட்டு ஏறி போயிடுச்சு.
ஆமாம்.
ஒன்றுமே பண்ண முடியாது. சாதாரணமாக ஒரு 2 பேர் ஒரு குடும்பத்தில் ரொம்ப சிக்கனமாக சாப்பிட்டாலுமே 8000 9000 வந்துடும்.
ஆமாம்.
ஏன்னா விலைவாசிகள் அந்த மாதிரிம்மா.
இன்னைக்கு ஒரு சிப்ப அரிசி எடுத்தால் 2000 ரூபா.
2000 ரூபாய் தான் ஒரு சிப்ப அரிசி.
2000 ரூபா.
எங்கே போய் நிற்கிது? 900 ரூபாய் 800 ரூபாய்க்கு எடுத்த காலங்கள்லாம் உண்டு
ம். 500 ரூபாய்க்குலாம் எடுத்த அரிசி.
அரிசி.
500 400 ரூபாய்க்கு கூட அரிசி எடுத்துருக்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் செம்மொழின்னு ஒரு அரிசி எடுக்கிறோம்மா, அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ 300 ரூபா ஏறிடுச்சு.
ம்.
ரவுண்ட் பண்ணி 2000 தான்.
அதான் அதான். நான் உங்களோட உதவி தான் எனக்கு, யாரும் உதவி செய்யல. நல்லா இருக்கணும். நன்றிம்மா.
Thank you, thank you so much Belinda sister. மற்றபடி அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கர்ப்பப்பை கீழே இறங்கிருச்சு.
ஆமாம்.
அம்மா ஒரு ஸ்கேன் பார்க்கணுன்னு இருக்கிறாங்க. எப்படியும் போகிறதா இருந்தால் அந்த கார் செலவு, அந்த செலவு ஒரு 10-15,000 வந்துடும்.
ஆ. ஆ.
கண்டிப்பாக நம்மளும் அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த ஒரு ஸ்கேன் பார்க்கணுன்னு இருக்காங்க. ரொம்ப வயிறு வலி தாங்க முடியலங்கிறாங்க.
ஆமாம். இப்போ ஒன்று சிறிய பொழுதுனி வந்துட்டே இருக்குது.
யூரின் வந்துக்கிட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கு.
அடடா, யூரின் வருது உங்களுக்கு தெரியுதாம்மா?
வந்துட்டே இருக்கு. அதெல்லாம் தெரியுதுங்க.
ஆனா வந்துக்கிட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கு.
ஆஹா.
நைட்ல நனைஞ்சு போயிடும். பெட்ஷீட் தான் போட்டு படுத்துக்குவேன்.
ஓ, அப்படியே ஒவ்வொரு டைமும் எழுந்திருக்க முடியாது.
நனைஞ்சு போயிடும். எந்திரிக்கும் அப்படியே. அதுக்கு இந்த சந்து பண்ணி விட்டுக்கிறத டப்பாவை வச்சுக்கிறது.
அந்த கரெக்டாக அந்த ஓட்டை மாதிரி கீழே அந்த ஓட்டை மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
நைட்டும் இதே இடத்துல படுத்துடுறீங்களா?
நைட்டு இங்கே தான் படுத்துக்குவேன்.
உள்ளெல்லாம் போகிறது இல்லை.
உள்ள எல்லாம் போகிறது.
சரி சரி,
எங்கெங்க தூக்குவோம் அப்படி அப்படின்னு போட்டு இங்கேயே படுத்துப்பாங்க.
இங்கேயே படுத்துக்கிறீங்க.
எனக்கு பருவத்துன்னு தான் ஒவ்வொருத்தரையுமா இருக்கு.
அடிக்கடி யூரின் வருது,
ஊரின் வர்றதை பார்த்து வயிற்று வலிச்சிட்டே இருக்குங்க அடியோடு.
வயிறு அடி வயிறு வலிக்குது. கண்டிப்பாக பார்ப்போம்மா. நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். Belinda sis, thank you, thank you so much. கண்டிப்பாக அம்மாவுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு அதுக்குள்ளே முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்போம். எது ஒன்றா கூப்பிடுங்கம்மா. அமௌண்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க, மாத்திரை மருந்து வாங்கிக்கோங்க.
சரிங்க. ம்.
சரிங்களா? நான் கிளம்புறேன்.
சரி.
நம்ம ரெண்டாவதாக லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். பாட்டிக்கு சாப்பாட்டுக்கு அமௌண்ட்டு கட்ட தான் வந்திருக்கிறோம். பாட்டி இந்த பாலடைஞ்ச கிணத்து பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, ஹைவேல. நம்ம லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம் ரெண்டாவதா. பாட்டி அவ்வளோ அழகா ஸ்டைலாக கால் மேலே கால் போட்டு அழகா உட்காந்துருக்காங்க. நம்ம பாட்டியை வந்துட்டு ஒரு 2-3 மாசமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பாட்டியோட வந்து சாப்பாட்டு செலவுக்காக நம்ம உதவிட்டு இருக்கிறோம். இந்த மாசம் வந்து பெலிண்டா சகோதரி தான் மொரிசியஸ் நாட்டுல இருந்து 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க. சகோதரி கொடுத்த 10,000 வந்து குப்பாயம்மாளுக்கு 5000மும் லட்சுமி பாட்டிக்கு வந்துட்டு 5000மும் நம்ம கொடுத்து சாப்பாடு செலவுக்கு உதவ போறோம். நம்ம கையில எதுவும் கொடுக்கறது இல்ல, ஹோட்டல்ல தான் வந்துட்டு நம்ம கட்டிடுறோம். கை செலவுக்கு டீ செலவுக்கு இந்த மாதிரி மட்டும் கையில ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி வச்சுப்பாங்க. என்ன கேட்குறாங்களோ ஹோட்டல்ல நம்ம கொடுக்க சொல்லிட்டோம்.
நெய்தாங்களா?
ஆமா பாட்டி, இருக்கிற நீங்க பேசுங்க, அவங்க கேட்டுப்பாங்க.
இருக்கிறாங்களா? ஆ.
போன்ல நீங்க பேசுனா அங்க தெரியும்.
ஓ.
நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
ஆ. நோய் நொடி இல்லாத சாமி நல்லா இருக்கணும், 100 வயசு இருக்கணும். அதான் நீங்கள் எங்களுக்கெல்லாம் செஞ்ச நன்றி. வந்தால் 100 வயசுக்கு நல்லா இருக்கும் சாமி. நல்லா நல்லா இருக்கணும் நீங்கள்.
ரொம்ப பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காங்க பாட்டி சாப்பாடு செலவுக்கு.
ஆ.
பெலிண்டா சிஸ் ரொம்ப நன்றி. பாட்டிக்கு யாருமே கிடையாது, ஒரு ஹைவேல தனியா இருக்கிறாங்க. பிள்ளைங்க இறந்துட்டாங்க, தாத்தாவும் இறந்துட்டாங்க, சொந்த பந்தம் யாருமே கிடையாது.
ஆ.
பாட்டியால நடக்கவும் முடியாது,
முடியாது இல்லைங்க.
குனிஞ்சுதான் நடப்பாங்க. தர்மம் எடுத்து தான் பாட்டி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க.
ஆ.
பல நாள் பட்னியா இருந்திருக்கிறாங்க பாட்டி. அந்த ஸ்டோரிலாம் சொல்றப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
சாப்பாட்டு சேர்ந்துக்குங்க. நன்றிங்கம்மா. அம்மா கையெடுத்து கும்பிடுங்கம்மா.
பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பாட்டி சொல்கிறாங்க. அவங்க 2 வருஷமாக உதவிட்டு இருக்காங்க பாட்டி.
ஆ ஆ
2 வருஷமா அது ஒவ்வொரு ஆட்களுக்கா தேவை உள்ளவங்களுக்கு நம்ம சேர்த்துட்ருக்கோம் அந்த பணத்தை.
ஆ
2 வருஷத்துக்கு மேலேயே உதவிட்டு இருக்காங்க.
ஆ அதுக்குன்னு ஒரு மனசு வேணுங்களா? பெரிய மனசு எல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. சொல்லுங்க பார்க்கலாம்.
காலையில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு 3 இட்லி வாங்குறாங்க.
ஆ
மத்தியானம் சாப்பாடு வந்து ஒரு மீல்ஸ், அது வந்து 80 ருபீஸ் தான். அது 80 ரூபா தான். வேறு 100 ரூபாய்க்கு கொடுக்குறத 80 ரூபாய்க்காக பாட்டிக்காக கொடுக்குறாங்க. அதே நைட்டுக்கு வச்சுப்பாங்க, அவ்வளோதான். இடையில டீ காஃபி அப்படிங்கும்போது பாட்டிக்கு வந்து 5200 இல்லை சம்டைம் 5400 ரூபா அந்த மாதிரி வந்துட்டு சாப்பாடு செலவே வந்துடும்.
அப்படி
எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம மறு மாதம் வரும்போது நம்ம கட்டிப்போம். என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா பாட்டி அதிகமாக சாப்பிட்றதில்ல, சாப்பாடு எடுக்க மாட்டேக்குன்னு சொல்கிறாங்க.
3 நாள் சாப்பிடுங்களா?
ஓ
3 நாள் சாப்பிடுவேன்.
சரி சரி சரி. டீ தான் அதிகமாக பிடிக்கும்.
டீயுமே அது தாத்தா கொடுத்தா ஒரு நாள் கொடுத்தாலும் கொடுத்தா குடிப்பா வச்சுருந்துங்க.
ஒரு நாளைக்கு 2 வேளை டீ.
ஆ ஒரு நாளைக்கு டீ கொண்டாந்தா இப்போ செம்படுத்திட்டு டீ வாங்கிட்டு வர முடியிருந்தேன். எனக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் உதவலைன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். நாங்கள் என்ன பண்ணுறதுங்க?
நடக்கவும் முடியாது பாட்டியால். நிறைய பேர் திட்டுவாங்களாம் ரோட்டில் போகும்போது, எதுக்கு வந்து என்னோட வண்டியில் வந்து விழுந்துருவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
பாட்டியால் சுத்தமாக நடக்க முடியாது, குனிஞ்சிக்கிட்டே தான் போவாங்க.
யாரும் குடிச்சிட்டு போகணுங்க. குடிச்சிட்டே போவோம். நேரில் நடக்க முடியாது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம், கூணு வளைஞ்சிருச்சு பாட்டிக்கு, முதுகு அப்படியே வளைஞ்சே பிடிச்சு.
ஆ
எத்தனை வருஷமா பாட்டி இப்படி குனிஞ்சிட்டு நடக்கிறீங்க?
கும்பிட்டு கும்பிட்டுட்டு
எத்தனை வருஷமா நடக்கிறீங்க இப்படி?
ரெண்டு 3 4 வருஷம் ஆகுதுங்க.
4 வருஷமா இப்படியே தான் நடக்கிறீங்க.
4 வருஷம்.
ஹோட்டலில் அமௌண்ட்டு கட்டிட்டோம். செலவுக்கு மட்டும் பாட்டிக்கு இப்போ கையில் கொடுத்துட்டு நம்ம கிளம்பலாம். பெலிண்டா சிஸ் ரொம்ப நன்றி. பாட்டியை பற்றி நிறைய வீடியோஸில் அப்டேட் பண்ணியாச்சு. யாருமே இல்லை, தனியாக தான் பாட்டி இருக்கிறாங்க. மற்றபடி பாட்டியை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
சாமியா எனக்கு யாருமே இல்லைப்பா, நீங்கள் தான் துணை. யாருமே இல்லை எனக்கு. யார் இருக்கிறாங்க? ஒருத்தரும் இல்லை சாமி, நீங்கள் தான் துணை. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. கையெடுத்து கும்பிட்றேன்.
பாட்டி அதெல்லாம் வேண்டாம். அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அவங்களோட நல்ல மனசுக்கு கடவுள் நல்லா வச்சுருக்கணும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம்.
ஆமாம், நல்லா வச்சுக்கணும். நீங்கள்லாம் இருந்தால் தான் நான் இந்த அளவுக்கு இருக்கிறோம். ம்
ஆமாம் பாட்டி. சரி பாட்டி, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கிறீங்களா?
ஆ
நான் சில்லறையாக முறித்து கொண்டு வந்துட்டேன் பாட்டிக்கு. அந்த டீ செலவுக்காக 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்து இது பண்ணேன். மற்றபடி வந்து ஃபுட்டுக்கு வந்து நம்ம ஹோட்டலில் கட்டிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you sis. நான் பாட்டியை விட்டு கிளம்புறேன் அமௌண்ட்டு கொடுத்துட்டு. வாங்கி குடிங்க பாட்டி.
சரி, அப்புறம் நீங்கள் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை குடிங்க நீங்கள்.
ஏங்க நீங்கள்?
இல்லை, வேணாம், நீங்கள் குடிங்க.